Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவு ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர்லேயே ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான். நல்லா செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. 40 அடி அகலமுள்ள ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. 150 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. பக்கத்துலலாம் பாருங்க, சுற்றி தென்னந்தோப்பு விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் பெரிய கம்பெனியும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே லேண்ட் இருக்கிறது தெரியுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. Investment, factory purpose, godown purpose, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. பக்கத்துலலாம் பாருங்க, விவசாயம் தானுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 35 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கரா 3 கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த விலை 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.